அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா பதிவுகளுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வந்து ஒவ்வொருடைய வாழ்வியல் கருத்துக்களை வந்து ரொம்ப தெளிவாக நான் வந்து எடுத்து சொல்வதற்கு காரணம் எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதுதான் வாழ்க்கை. இதை மீறி வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு 3, குறைஞ்சது 3 வீடியோ போட்டுறோம். அப்படி போடும்போது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னா, எதையுமே இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதுக்குமே இலகுவாக ஒவ்வொரு கருத்துக்களும் என்ன சொன்னான்னா பிரபஞ்சத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய கருத்துக்களே சும்மா கிடையாது. ஒவ்வொரு கருத்துக்களும் பிரபஞ்சத்திடமிருந்து எடுத்து சொல்லக்கூடிய கணக்கு தானே தவிர, இது ஒரு கேஷுவலாக ஏதாவது பேசிட்டு போவோம் அப்படின்னா இது சந்ததிகளை பாதிச்சிரும். சந்ததிகள் பாதிக்காமல் இருக்கணும். இது வந்து ஜோதிடம் என்பது ஒரு கர்மா. இந்த கர்மாவுக்கு வந்து ஒரு பரிகாரம் சொன்னாலுமே அது நம்மளை பாதிக்கும். அதோடைய வதத்தை வந்து நீங்கள் எப்படி அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கே இருக்கிறது. அந்த கணக்கை வந்து இன்னும் வெளியே விடலை. இன்னும் வெளியே விடலைன்னா பிரபஞ்சம் வந்து அதை சொல்லுவதற்கு, இப்போ என்னுடைய வதம் வந்து என்ன என்பது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நான் நித்தமும் ரெண்டு இடத்துல இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது. அந்த ரெண்டில் ஒன்று என்ன சொன்னான்னா ஒன்று வேலை செஞ்சிட்டே இருக்கும். அதை தீர்க்க முடியாதா என்று சொன்னால் தீர்க்க முடியாது. அது வந்து என்ன சொன்னான்னா வந்து அப்படி பார்த்தா வந்து அதை தீர்க்க முடியாது. தீர்க்கலாம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் அதற்கு அப்பாற்பட்டு என்ன நடக்கும்னு தெரிஞ்சால் தானே அதை தீர்க்கணும். அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாதனால அதை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் பண்ணுவது கிடையாது. அப்போ உங்களுடைய உண்மையான வாழ்க்கை தத்துவம் ரெண்டு இடத்துல இருந்து வந்து ஒன்று ஆஃப் ஆகி கிடந்ததுன்னா இன்னொன்று செயல்படும், இன்னொன்று ஆஃப் ஆகி கிடந்ததுன்னா ஒன்று செயல்படும். அது எப்போ நமக்கு வந்து அது பிரபஞ்சம் சொல்ல வைக்கிறதோ அப்போ கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா என்ன ஆதிபத்தியத்திற்கு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனியோடைய நட்சத்திரங்களுடைய வதம் எப்படி இருக்கும்? சனியோடைய நட்சத்திர வதம் வந்து கொடுமையானது. சனியோடைய நட்சத்திர வதம் வந்து கொடுமையானது. ரொம்ப வந்து என்ன சார் வந்து கேஷுவலாக இப்படி வந்து சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்த லேடி 15 வயதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 35 வயது ஆண்மகனை கல்யாணம் முடிச்சு வைக்க. 15 வயது 16 வயது பெண்ணுக்கு 35 வயது ஆண்மகனை திருமணம் பண்ணி வைக்கிறார். சரி, அது அறியாத ஆளா அறிஞ்ச தாய்மாமன் எப்படி இருக்கும் வாழ்க்கை? யோசனை பண்ணுங்க. கெமிஸ்ட்ரி எப்படி வேலை செய்யும்? திருமணம் என்பது அற்புதமான ஒரு கெமிஸ்ட்ரி. அது வந்து ஒரு பயிர்ப்பு, அது வந்து ஒரு அற்புதமான சுகம். அந்த சுகத்தை தூக்கி வளர்த்த பிள்ளையை வந்து என்ன சொன்னான்னா தாய் மாமனை கெட்டுகின்ற அவல நிலைதான் சனியோடைய நட்சத்திரம். பாருங்க, அந்த குழந்தை வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா இல்லற சுகம் என்பது வந்து என்ன சொன்ன ஒரு மெஷின் மாதிரி அனுபவிச்சு ரெண்டு பிள்ளையை பெற்றது. ஆனால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா உண்மையான கெமிஸ்ட்ரியை அந்த குழந்தை அனுபவிக்கவே இல்லை. இப்போ அந்த குழந்தைக்கு வயது வந்து என்ன சொல்றான்னா 40க்கு உள்ளதான், 40க்கு உள்ளதான், 40 உள்ளதான் ஆகுது, 40க்கு மேலே தாண்டலை. இன்னைக்கு வரை 40க்கு மேலே தாண்டலை. இதில் 2 குழந்தைகள். வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுதான் சனியோடைய தாம்பத்திய வாழ்க்கை. சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்குது. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, சனிக்கு வதம் யார்? செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால், செவ்வாய் என்பது என்ன சொன்னான்னா மங்களம். செவ்வாய் என்று சொன்னால் மண், செவ்வாய் என்று சொன்னால் மனை. இல்லற சுகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு அற்புதமான கொடுப்பினை என்பது செவ்வாய். தைரியம், வீரம், பராக்கிரமம், உடல் கட்டு அத்தனை சனியோடைய நட்சத்திரத்திற்கு வந்து அவுட்டு. இதே மாதிரி ஒரு ஜாதகம் இல்லை, இன்னொரு ஜாதகம் என்ன சொல்கிறான்னா வந்து அதான் இப்படி வாழ்ந்தாகணும், வேறு வழியில் சார், வாழ்ந்தா சார் ஆகணும், என்ன சார் செய்ய சொல்கிறீங்க, கெட்டி வச்சுட்டாங்க சார், என்ன சார் செய்ய சொல்கிறீங்க? அதாவது வந்து வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்து என்ன சொன்னால் நீங்கள் எப்படி வந்து வாழ்க்கை நல்லா வாழ்கிறீங்களா வாழலையான்னு சொல்லிடலாம். அப்போ சனியோடைய வதம் இல்லற வாழ்க்கையில் மாட்டி விட்டு விடுவான்.
ஏழாவது நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்போ ஏழாவது நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஏழாவது நட்சத்திரமாகிய சித்திரை நட்சத்திரத்திற்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும். பிரச்சனை என்பது ஏற்ற இறக்கம்தான். ஒரு உண்மையாகவே சொல்கிறதுனா என்ன சொல்கிறான்னா, ஒரு வயதான ஒரு ஆண்மகன், இளமையான ஒரு பெண், இப்படித்தான் அங்கே வாழ்க்கை அமையும். இளமையான பெண் சின்ன பிஞ்சாக இருக்கும், பெரிய பக்குவம் இல்லாத ஒரு பெண்ணை வந்து ஒரு மெச்சூரிட்டி மேனுக்கு கட்டி வச்சாச்சுன்னா அவன் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களில் வந்து இந்த இல்லற வாழ்க்கை சுகம் இல்லாமல் இருக்கும். ஆனால் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், பிரச்சனையெல்லாம் இருக்காது. குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், ஆனால் வாழ்வார்கள், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வாழ்வார்கள். சனிக்கு செவ்வாய் ஆகாது. அது எப்படி இருந்தாலும் வந்து ஆண் பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்து பாருங்கள், செவ்வாய் வந்து விசேஷமாக இருக்காது, கல்யாண வாழ்க்கை விசேஷமாக இருக்காது. அப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா, பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணணும். அயன சயன போகஸ்தானத்தில் ஒரு பெரிய மைனஸ் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் இருந்தால் என்ன நடக்கும்னு பாருங்கள். அயன சயன போகம் என்பது என்ன சார்? கல்யாண வாழ்க்கை தான் அயன சயன போகம். மனைவி கணவனுக்கு சாப்பாடு வைக்கணும், இல்லை கணவன் உழைச்சி கொண்டாந்து போடணும். அந்த ஏற்றத்தாழ்வை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அது ரசிக்க முடியாது, ரசிக்கக்கூடிய தன்மையாக இருக்காது. வெளியில் வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுற லெவலில் இருக்கும். கமெண்ட் பண்ணுற லெவலில் வந்து அந்த தம்பதிகளுடைய அமைப்பு அப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சியுடைய முடிவு. இதுக்கு நிறையா உதாரணங்கள் இருக்கிறது. அந்த உதாரணங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்படித்தான் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அப்போ பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து கருத்து வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை காலத்திலிருந்தே, திருமணத்திற்கு முன்பே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இல்லற பந்தத்தில் இருக்கின்ற ஒரு இணைப்பு சிறப்பாக இருக்காது என்று சொல்லக்கூடிய காரணத்தினால் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணிட்டு வருடம் ஒரு முறை ஐப்பசி மாதம், வருடம் ஒரு முறை ஐப்பசி மாதம் வருகின்ற சித்திரை நட்சத்திரத்தன்று, வருடம் ஒரு முறை ஐப்பசி மாதம் வருகின்ற சித்திரை நட்சத்திரத்தை அன்று நீங்கள் என்ன செய்யணும்?
வயதான தச்சு வேலை பார்க்குற ஆசாரிக்கு ஒரு வஸ்திர தானம் பண்ணி ஒரு சுத்தியல் தானம் பண்ணுங்க. அவர் வந்து உண்மையான விஸ்வகுலத்தில் பிறந்திருக்கணும். இப்போ எல்லோரும் சுத்தியல் பிடிச்சி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஜாதியா அப்படின்னு கேட்டால் செட்டியாருங்க. அங்கிட்டு பார்த்தா ஏதாவது ஒரு ஜாதி சொல்கிறாங்க. அது தப்பு கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க, கோத்திரம் என்பது வந்து என்ன சொல்லலாம்னா குலம் என்பது ஒன்று இருக்கிறது. அதை வந்து என்ன சொல்ற மீறி எல்லாரும் அதை செய்கிறாங்க அப்படிங்கும்போது காலம் மாறிவிட்டது. அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ பூச நட்சத்திரத்துடைய திருமண பந்தத்தில் ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இல்லற வாழ்க்கை சுக்கிரனுடைய தோஷம் அங்கே இருக்கிறது. செவ்வாயுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய தோஷம், அதுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வருடம் ஒரு முறை ஐப்பசி மாதம் சித்திரை நட்சத்திரம் வருகின்றன்று ஒரு வயதான தச்சு வேலை பார்க்குற ஆசாரிக்கு சுத்தியல் தானம் பண்ணுங்க. ஸ்ரீரங்க வழிபாடு அடிக்கடி வியாழன் நைட்டு போய் தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 காவிரியில் குளிச்சுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்து அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இளம் வயது விதவை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உண்டாக்கும். இளம் வயது விதவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அல்லது கணவனை ஊனமாக உட்கார வச்சு, கணவனை ஊனமாக வச்சு, ஏன்னா சனி என்று அவிட்டம் என்பது என்ன சொன்னான்னா ஊனம், ஆயுள் கம்மி, ஊனமான குழந்தைகள் அல்லது ஊனமான தன்மையை வந்து உருவாக்கிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த அவிட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு பாதிப்பை கல்யாண வாழ்க்கையில் கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா அனுச நட்சத்திரத்திற்கு வந்து 7வது வத நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். அப்போ அந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா கணவனுக்கு அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய வீட்டுக்காரர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வேலை இல்லாத நபராக இருக்கலாம். வேலையில் வந்து என்ன சொன்னால் அதிகமான பண வருவாய்களை கொண்டு வரக்கூடிய ஆதிபத்தியம் இல்லாதவர்களாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அனுச நட்சத்திரம் கல்யாணம் முடித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது. வெளிநாட்டிலேருந்து வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்துட்டு என்ன சொன்னால் சும்மா தான் இருக்கார், சும்மா தான் இருக்கார். சும்மா இருந்துட்டு என்ன சொன்னான்னா இந்த அம்மா வேலைக்கு போகுது, அவருக்கு சோறு போடுது. கேட்டோம்னா நான் என்ன செய்ய, வேலை ஓடலை, போனேன் இல்லை, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்துடுறாரு. ஏன் தண்ணி அடிக்கிறதுக்கு எங்கேயா துட்டு கிடைக்குது, அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற. ஏன்னா டாம்பிகம் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடையது என்ன சொல்கிறான்னா ஒரு தன்னுடைய தான் வந்து ஒரு நல்ல வேலையை பார்த்து வந்து வீட்டை நடத்தக்கூடிய தன்மைகள் இல்லை. ஆனால் அதிகாரம் டாம்பிகம் அந்த 7வது நட்சத்திரத்துடைய நட்சத்திர மிருகம் என்ன இது அப்படின்னா பெண் சிங்கம். எப்பயுமே உங்களுடைய நட்சத்திர மிருகம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையதோ அதுக்குண்டான கேரக்டரை வந்து நீங்கள் வைத்து வாழ்க்கையில் வந்து அதுக்குண்டான அமைப்பில் இருக்கணும். இல்லாமல் நீங்கள் சுணங்கி போகும்போது உங்களையே முடக்கிடும். அவிட்டம் முடக்கக்கூடியது. எதனால் உடைக்கக்கூடியது? உயிர் இளம் வயது மரணங்களை கொடுக்கும், ஊனத்தை கொடுக்கும், தொழில் சிறப்பில்லாமல் இருக்கும். அனுசத்தில் வந்த கணவருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், ஆயுள் கம்மியாயிரும். அப்போ என்ன செய்யணும்னா, வருடம் ஒரு முறை வந்த அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருக்கடையூர் சென்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆயுஷ் கோமம் வந்து பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து என்ன செய்ய, ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த ட்ரம்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரம்ஸ் கொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பூஜை பண்ணுகின்ற நேரத்தில் வந்து அந்த சுவிட்சை தட்டி விட்டால் டம் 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 டம்னு அடிக்கும். அதை ஏதாவது ஒரு கோயிலுக்கு அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய மங்கள வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, இளம் வயது மரணங்களையும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எட்டியும் பத்தாமல் இருக்கின்ற வருமானம், தொழில் பார்க்குறோம் ஆனால் வந்து தொழிலில் ஒரு பெரிய பயங்கரமான போராட்டம், தொழில் வச்சுருக்கிறோம், வேலைக்காரன் போய் பிரச்சனை பண்ணுறான், வேலைக்காரனுக்கு நம்ம அடிமையாக இருக்க வேண்டிய இத்தனையும் வந்து பண்ணிடும். அதற்கு நீங்கள் வருடம் ஒரு முறை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே திருக்கடையூரில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிடுங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு கோயிலில் வந்து அந்த ட்ரம்ஸ் என்று சொல்லக்கூடியதை எடுத்து வச்சுருங்க. வச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் சால்வ் ஆகும். இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கைக்குள் இருக்கின்ற பந்தத்தில் வந்து சிறப்பு இருக்காது. இது எல்லாரும் நீங்கள் அந்த இன்டீரியர் லைஃப், இது அக வாழ்க்கை, இதை நம்ம எடுத்து சொல்கிறோம். எத்தனை பேருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புரியுது, புரியும், நிறைய பேருக்கு புரியும், புரியாமலாம் இருக்காது, புரியும். வாழ்க்கை உங்களுடைய கர்மா இதுதான். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் வத நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். அப்போ மிருகசீரிடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் கண்டிப்பாக குருவை மதிக்கணும், குருவை மதிக்கணும். பெத்த பிள்ளைகள் மேல் இவர்களுக்கு பற்று பாசம் இருக்காது, டெஃபினட்டாக இருக்குது. உத்திரட்டாதியில் போய் பிறந்தவங்க பிள்ளைகள் போய் பிள்ளைகள் மேலே வந்து எவ்வளவு பிரியம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இருக்குது, இப்போ என்ன அப்படின்னே சொல்லுவாங்க. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணா, ஏன்னா அது புத்திர சோகமுடைய நட்சத்திரம். அப்போ புத்திர சோகமுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், பிள்ளை எங்கே போய் படித்தாலும் சேர்த்தான். இவங்க என்ன சொல்கிறாங்க, எப்பயுமே வந்து இவர்களுக்கு மனநோய் தான் அதிகம்.
எப்போ பார்த்தாலும் மனநோய். எதுக்கு மனநோய் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுடைய கர்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கர்மா வந்து எங்கே போய் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து ரெண்டு விதமான தன்மையில் உட்காந்துருக்கு. இந்த மிருகசீரிடம் வந்து என்ன சார் ரெண்டு விதமான தன்மையில் உட்காந்துருக்கு. ஒன்று விருத்தி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, இல்லைன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் இந்த கர்மா உட்காந்துருக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து இது அதிகமாக பாதிக்கக்கூடியது வந்து தன்னுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தான் இந்த மிருகசீரிட நட்சத்திரம் பாதிக்கும். அதுவும் புத்திரர்களால் பாதிப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர்னா நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கும்போது, வேலை பார்க்குற காலத்தில் என் மேலே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் ஒரு 2 வருஷம் சஸ்பெண்டில் இருந்தேன். சஸ்பெண்டில் இருந்ததுக்கு ஒரு சரியான காரணம் என்ன சொல்கிறேன்னா, நான் எந்த தப்பும் பண்ணலை. திட்டுனாங்க, திருப்பினதுக்கு எதிர்த்து திட்டுனது தான் தப்பு. அதிகாரி திட்டும்போது தலை கவுர்ந்திருந்துருக்கணும். நான் தலை கவுர்ந்து தப்பு இல்லாமல் எதுக்கு திட்டுறீங்க, என்ன காரணம், இதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து ஒரு IFS ஆஃபீஸரை வந்து கேட்டேன். எதுக்கு சார் என்னை வந்து தப்பு இல்லாமல் திட்டுறீங்க, என்ன காரணத்துக்காக திட்டுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னா தான் தப்பு. அதுக்கு என்னென்னமோ பிணைஞ்சி இணைஞ்சி வந்து என்ன சொன்னான்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. 2 வருஷம் சஸ்பெண்டில். அப்போ 2 வருஷம் சஸ்பெண்டில் இருக்கும்போது அப்போ ஜோதிடம் படிச்சுட்டேன். 2 வருஷம் நான் சஸ்பெண்டில் இருந்தேன். அப்போ நான் ஜோதிடம் படித்து வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து நல்லா இருக்கிறதுனால போடா நீ வந்து என்ன சார் சஸ்பெண்ட் பண்ணு, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜோதிடத்தில் டெவலப் ஆகிட்டு வர்றேன். வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுரைக்கு வராங்க. சட்டம் இடம் கொடுக்காது. ஆனால் சஸ்பெண்ட் எதுக்கு பண்ணேன்? சஸ்பெண்ட் பண்ணால் வந்து என்ன சொல்கிறேன்னா நீ என்ன செய்யணும், 6 மாதத்துக்கு ஒரு கணக்கு இருக்குது, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் ஆச்சுன்னா அதுக்கு பதில் நீ மேலிடத்துக்கு சொல்லணும், 1.5 வருஷம் ஆச்சுன்னா 2 வருஷமாக வச்சுருக்கும்போது மேலேருந்து இடிச்சிட்டான். ஒன்று நீ முதல்ல டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கு சரியான பதில் நீ கொடுக்கலன்னு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். தேவையில்லாம சஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து என்ன சொல்கிறேன், நீ ரிவோக்கும் பண்ண மாட்டேங்க, அவனுக்கு சம்பளத்தையும் கொடுக்க மாட்டேங்க, அப்போ அவன் கொண்டாட்டி உள்ள என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேலிடத்துலேருந்து இடித்தவன் என்ன சொன்னால் திரும்ப போஸ்டிங் போட்டான். அதற்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு சூப்பரண்ட் அங்கே உள்ள வேலை பார்க்குறார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம். நான் ஜோதிடம் பார்ப்பதெல்லாம் தெரியுங்கிறதுனால வந்து ஜோதிடம் அவர் கொஞ்சம் ஆர்வலருங்கிறதுனால அவர் என்ன செஞ்சாருங்கிற ஒரு காரணம் சொல்கிறேன். அவர் என்ன செஞ்சாருன்னா நல்ல மனுஷன், உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்ல. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து வத நட்சத்திரமாக மிருகசீரிடம் வருகின்ற காரணத்தினால இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, 1ஆம் தேதி சம்பளம் வர்றவங்க, இவங்கெல்லாம் எப்பயுமே என்ன சொன்ன ஒரு காயத்தான் தான் அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. ஜோதிடம் ஆன்மீகம் என்பது ஏதோ வந்து என்ன சொல்லலான்னா ஒரு பல்லு விளக்குற மாதிரி அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மேலே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டேன், வேண்டாம் இதுக்கு மேலே வந்து இருக்க முடியாது அப்படின்னு. அப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பையன் 23 வயசு பையன், ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கான், ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவன். டூ வீலரில் ஒரு 7 மணிக்கு மேலே அவன் ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு அவன் ஃப்ரெண்டோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருச்சி பக்கத்தில் இருக்கிற விராலி மலையில் வந்து என்ன சொல்கிறான்னு, கம்பெனிக்குள்ளேருந்து வெளியே வந்து பைபாஸ் ரோட்டுக்கு உள்ளே மூவ் ஆகிருக்கான். ஊடால டிராக்டர் you turn போட்டிருக்கான். அடி அப்படியே அடித்து 2 பேர் ஸ்பாட்டில் டெத்து. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய வதம் புத்திர சோகத்தை கொடுக்கும். இப்போ தன்னுடைய பையன் 23 வயசு பையன் வந்து வாகன விபத்தில் இன்னொருத்தனோட சேர்ந்து டெத் ஆகும்போது எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து அப்படியே ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஏன் வந்தது அப்படின்னா, அதுக்கு பிறகு தேடி வந்தாங்க. தேடி வந்து என்ன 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 பண்ண முடியும்? இறந்த பிறகு என்ன பண்ண முடியும்? எப்பயுமே இறப்பது நம்முடைய கர்மாவை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதற்குண்டான நீங்கள் வந்து ஒரே ஒரு சூத்திரம் சொல்லுங்கள் எல்லா மனிதனுக்கும். கர்மா உடனே 50% கட்டாகணுமா? மாமிசம் சாப்பிட்றத விட்டுருங்க. உங்களை யமன் வந்து கொஞ்சம் நேரம் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு யோசனை பண்ணுவாங்க. பாவி பையன் வந்து என்ன சொல்கிறான்னு, புலால் உண்ணுவதை விட்டுட்டானே, அதை ஒரு காரணம் காட்டினாலும் அடிக்கலாம். அதை யார் ஒருவர் வந்து முறையாக குடும்பத்தார், இல்லை நான் மட்டும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பிள்ளைகள் பூரா கொய்யா முறையான்னு என்ன சொன்ன போட்டு வந்து என்ன சொன்ன ராத்திரி கறியை வேக வச்சுக்கிட்டு இருந்தால் அது ஒர்க் அவுட் ஆகுது. தன்னுடைய குடும்ப அங்கத்தினர் அனைவருமே சாப்பிடாமல் இருக்கணும். சாப்பிடாமல் இருந்தால் 50% கர்மாவை கழிச்சிடும். ஒன்றுமே செய்யாது. உங்களுக்கு வர்றது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஆபத்தை வந்து காப்பாற்றி விட்டுரும். ரெண்டாவது, எப்போ ஒரு மனிதன் நல்லா சூத்திரம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கும். 2 பழ நாளும் கொடுக்கும். வசதிக்கு தக்கன கொடுங்க. நீங்கள் கொடுக்க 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 ரிஷபத்தை இயக்க இயக்க உங்களுடைய கர்மா குறையும். நீங்கள் ரிஷபத்தை இயக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை இயக்குன மாதிரி. ரிஷபத்தை இயக்குனால் அதிர்ஷ்டத்தை இயக்குன மாதிரி. அப்போ வந்து என்ன சொல்றான்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்திடணும். ஏன்னா அங்கே குரு சாபம் இருக்கிற 7வது நட்சத்திரம்.
அப்போ நிறுத்திட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, எப்போ நீங்கள் உங்கள் பெத்த பிள்ளைகள் மேலே அன்பான பாசம் வையுங்க, அன்பான பாசம் வைங்க. உங்களால் வைக்க முடியாது, வைக்க முடியாது. சரி, அப்படி ஒரு இன்னொரு உத்திரட்டாதி இருக்குது. அந்த உத்திரட்டாதி என்ன சொல்கிறான்னா வந்து, ஏழாம் பாவம் செவ்வாயாக இருக்கிற காரணத்தினால கணவன் இருக்கிறார், அவர் இருக்கிறார். என்கிட்ட வந்துச்சு, சார் என்ன இப்படி இருக்கார்? அவர் அப்படி தான் இருப்பார். நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, எல்லா விதமான ஆகுதிகள் எல்லாம் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து டேக்கிள் பண்ணிக்கிடுங்க. பண்ணிக்கிட்டு அந்த ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால், பிள்ளைகளுக்கு அவயோகத்தை பண்ண வேண்டும் என்ற விதி இருக்கிறது. ஏழாவது நட்சத்திரம் பிள்ளைகள் மிருகசரீரத்துக்கு புத்திர சோகம் இருக்கிற காரணத்தினால இன்னார் அப்பாங்கிற வார்த்தையை கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் அவர் எப்படி போனாலும் என்ன சொன்னார்னா, ஆயில் வேண்டும் என்று சொன்னால் அவரை விட்டுருங்க, அவர் பாட்டுக்கு இருக்கட்டும். என்ன பண்ணிடுவார்? அந்த உடலில் வந்து சக்தி இருக்கிற வரைக்கும் என்ன சொன்னான்னா, ஒரு அப்பாட்டியை வச்சுருப்பார், வேற ஒன்றும் செய்ய மாட்டார். அதானே வைக்க முடியும், ஒரு அப்பாட்டியை வச்சுக்கிடுவார். நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, பேசாமல் என்ன சொல்கிறான்னா, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்கிறான்னா, கணவரை விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுத்துருங்கன்னா என்ன சொல்கிறான்னா, அது டேரெக்டாக இல்லை அரசல் வரசலாக இருக்கும், அதை கண்டுக்கிடாதீங்க. அவர் நம்ம பொண்டாட்டிக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் குதிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் உலகமெல்லாம் இவன் இன்னார் புருஷன் இன்னார் இந்த பொம்பளையை வச்சுருக்காங்கிறது உலகத்துக்கே அந்த ஊருக்கே தெரியும். அது உங்கள் கர்மாவை போய்க்கிறோம், உங்கள் பிள்ளைகள் நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே ஒரேடியாக அந்த அம்மாவுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு 25 27 வருஷம் ஆச்சு. சனியம் போனா பாரா விடுங்க சார், இல்லை நம்ம டேக்கிள் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் வந்து நீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதனால் புத்திர சோகம் வேண்டாம் என்று சொன்னால் பிள்ளைகளை வந்து நீங்கள் செட்டில் பண்ணுவதற்குள்ளே வந்து என்ன சொன்னால் உத்திரட்டாதி நட்சத்திரம் திண்டாடிடும். அப்போ சரியான குருவை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அவங்க கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்கு ஒரு குரு வேணும். ஆனால் அந்த குரு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும், வெறுப்பு வரும். அந்த வெறுப்பெல்லாம் மீறி வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன ஐடியா கேட்டு ஒவ்வொன்றும் செஞ்சால் வாழ்க்கையில் வளர்ச்சி வரும். அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய கர்மாவை போக்குவதற்கு மாமிசம் சாப்பிடக்கூடாது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய வதத்தை வந்து சீர்படுத்திக் கொள்வதற்கு ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணணும். வருடம் ஒரு முறை ஐப்பசி மாதம் வருகின்றன்று ஐப்பசி சித்திரை நட்சத்திரத்தன்று ஒரு வயதான தச்சு வேலை பார்க்குற ஆசாரிக்கு வஸ்திர தானம் பண்ணி சுத்தியல் தானம் பண்ணணும். அதற்கடுத்து அனுசத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வருடம் ஒரு முறை திருக்கடையூர் சென்று வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிடணும். ஃபேமிலிக்கே ஒட்டு மொத்தத்துக்கு பண்ணிக்கணும். 15,000 ரூபா கேட்பாங்க, அவ்வளோதான். பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கோவில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பூஜை பண்ணுகின்ற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா கொட்டடிப்பதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் ஒரு மெஷின் 5,000 ரூபா இருக்கும், வாங்கி வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அனுச நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த கர்ம ஆயுள் பங்கம் ப்ளஸ் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுல இருக்கிற பிரச்சனை, நமக்கு வேலையில் இருக்கிற பிரச்சனை, நம்மளுடைய கணவருக்கு வேலையில் இருக்கிற பிரச்சனை அத்தனை தீர்வு. இதுதான் வதம். இப்படி தான் இருக்கும். இதை யாரும் நீங்கள் மாற்றிக்கிடலாம் முடியாது. இப்படி தான் சரி பண்ணிக்கிடணும். பண்ணிக்கொள்ளுங்கள், வெற்றியை பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.